பல்வேறு சிறார் நூல்களை எழுதியதுடன் சிறார் எழுத்தாளர்களை ஊக்குவிக்கும் பணிகளிலும் ஈடுபட்டு வருகிறார். குழந்தைகளுக்கு வாசிப்பு அனுபவத்தை அளிக்கும் பணியுடன் குழந்தைகள் நல பணிகளிலும் ஈடுபட்டு வருகிறார். தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் போன்ற அமைப்புகளுடன் இணைந்து செயல்பட்டு வருவதுடன் குழந்தைகள் இலக்கியம் மற்றும் கல்வித்துறை சார்ந்த சமூக பணிகளில் தன்னுடைய பங்களிப்பை தொடர்ந்து அளித்து வருகிறார். கடலும் கடல்சார் மக்களின் வாழ்வியலும் என்ற தலைப்பில் சிறப்புரை வழங்க வருகிறார் திருமிகு சகேஷ் சந்தியா அவர்கள்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தொடர்ந்து படி தூத்துக்குடி. நாம் தொடர்ந்து படித்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக மிக அருமையானதொரு தலைப்பை எடுத்திருக்கிறார்கள். நாம் தொடர்ந்து படிப்பதினால் நம்முடைய வாழ்வும், நமக்கு முன்னால் பேசிய தோழர் அன்பே அறம் என்கிற தமிழருடைய அறநெறியும் மேம்படும். மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அருமை தோழர் எழுத்தாளர் மாந்தநேய பணியாளர் உதயசங்கர் அவர்களுக்கும், இந்த வாய்ப்பை நல்கிய அண்ணா நூற்றாண்டு நூலக தலைமை நிலைய அதிகாரி திருமிகு காமாட்சி அவர்களுக்கும், ஏனைய அரசு பணியாளர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் நன்றி பாராட்டி, கடல் கடல் சார்ந்த மக்களின் வாழ்வியலும் என்று என் சிந்தையில் உதைத்தவைகளை சிதறிச் செல்ல விரும்புகிறேன். தோழர் அருமையானதொரு உரையை நிகழ்த்தி கொண்டிருந்தார். மிக உன்னிப்பாக கவனித்து கொண்டிருந்தேன். எந்த இடத்திலும் கடல் என்ற சொல் வரவில்லை. சிறு வயதில் தண்ணீர் தரை அப்படின்னு ஒரு விளையாட்டு உண்டு. தரை அப்படின்னு உடனே குதிச்சு அங்கே போவாங்க, தண்ணீர் அப்படின்னு உடனே இப்படி வைப்பாங்க. ஒருவேளை தரையை பற்றி அதிகமாக தோழர் பேசியதினால் இப்பொழுது நான் தண்ணீரை பற்றி பேசுவதற்கு, சுருக்கமாக பேசுவதற்கு உங்கள் முன்னால் நிற்கிறேன். இந்த குறிப்பு ஒன்று சொன்னார். முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பாசிகளை பற்றி அருமையாக சொன்னார். அந்த பாசியை பற்றி சொல்லும் பொழுது எல்லாருடைய வீட்டிலும் இத்தனை ஆண்டு காலமும் இந்த சயோனா என்கிற அந்த பாசி வகை இருந்து கொண்டிருக்கிறது, அதுதான் உயிரினங்களின் தோற்றம் என்று சொன்னார். அருமையான ஒரு பதிவு. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு சார்ல்ஸ் டார்வினுடைய உயிர்களின் தோற்றம் என்ற நூலில் அவர் கடல் நீரை குறித்தும் ஆய்வு செய்கிறார்.
அந்த கடல் நீரில் ஏற்படுகிற வேதி மாற்றங்களின் மூலமாகவும் உயிரினங்கள் தோன்றுகிறது என்கிற ஒரு செய்தியை அவர் பதிவு செய்கிறார். ஆக பொருந்தி போவதாக நான் பார்க்கிறேன். தரையிலிருந்து பார்க்கிற பொழுது அவர் சொன்ன அத்தனை செய்திகளும் உண்மையாக இருக்கிறது. ஆனால் அந்த சயோனா என்கிற பாசி வகை நீரில் தான் உருவாக முடியும், அல்லது நீர்ப்பதம் இருக்கக்கூடிய இடத்தில் தான் உருவாக முடியும். இன்றும் நீங்கள் சென்று பார்த்தால் கடல் முழுவதும் பாசிகள் தான் இருக்கிறது. கடலினுடைய சொத்தே பாசியாகத்தான் இருக்கிறது. ஆகவே உயிரினங்களின் தோற்றம் நீர், அந்த நீர் உலகம் முழுவதும் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த கடல் உயிரினங்களின் அடித்தளமாக இருக்கிறது. எங்கிருந்து மனிதன் தோன்றினான் என்றால் அடுத்த ஆய்வு ஏன் உயிரினங்களின் தோற்றம் என்கிற சார்ல்ஸ் டார்வினுடைய புத்தகத்தினுடைய குறிப்புகளிலிருந்தே நாம் உறுதிபட சொல்ல முடியும், கடல் நீரிலிருந்து உயிரினங்கள் தோன்றியதற்கான சான்றுகளை விட்டே சென்றிருக்கிறார். தொடர்ந்து ஆய்வு செய்ய வேண்டியிருக்கிறது. நாம் இங்கு இருக்கக்கூடிய இந்த திருமந்திர நகராம் தூத்துக்குடி கடலுக்கு பெயர் போனது. இங்கு சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த கடல் நீர் பரப்பிலிருந்து கடலும் கடல் சார்ந்த வாழ்வியலையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. பெரும்பாலும் ஒரு நிலத்தை சார்ந்து வாழக்கூடியவர்கள், வளத்தை சார்ந்து வாழக்கூடியவர்கள் பழங்குடியினர்களாக கருதுகிறார்கள். அந்த பழங்குடியினருடைய வாழ்வு முறை என்பது நேர்நிலையில் பதிவு செய்யப்படுகிற பொழுது அவர்கள் நேர்மையாக புரிந்து கொள்ளப்படுகிறார்கள். அவர்களை தவறாக பதிவு செய்கிற பொழுது அவர்கள் இங்கு தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறார்கள். இதிலிருந்து தான் இன்று ஏற்படுகிற அன்புக்கு எதிரான, அறத்திற்கு எதிரான, பாகுபாட்டிற்கு எதிரான செயல்கள் எல்லாம் இந்த உலகில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் சரியாக புரிந்து கொள்வதற்கு இலக்கியங்கள் பயன்படுகிறது. ஒரு மனிதன் தன்னை புரிந்து கொள்வதற்கும் சமூகத்தை புரிந்து கொள்வதற்கும் இந்த வாசிப்பு நமக்கு பயன்படுகிறது. அப்படித்தான் தொடர்ந்து இந்த நெய்தல் நிலத்தையும் கடலோர மக்களையும் வாசிப்பதற்கான ஏராளமான நூல்களை உருவாக்க வேண்டிய பொறுப்பு அந்த நிலத்தில் உள்ளவர்களுக்கும் எல்லோருக்கும் இருக்கிறது என்பதை நான் இங்கு பதிவு செய்ய விளைகிறேன். ஏனென்றால் இங்கு இந்த மனிதனுக்கு முன்சார்பு எண்ணங்கள் கட்டமைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அது பெண் பற்றி இருக்கிறது, குழந்தை பற்றி இருக்கிறது, கருப்பின கருப்பின மக்களை பற்றி இருக்கிறது, ஏன் வெள்ளையர்களை பற்றியும் இருக்கிறது, அமெரிக்கர்களை பற்றி இருக்கிறது, இந்தியர்களை பற்றி இருக்கிறது, தமிழர்களை பற்றி இருக்கிறது, அடுத்த வீர்கா அடுத்த வீட்டுக்காரனை பற்றியும் இருக்கிறது. ஒவ்வொருவரை பற்றியும் முன்சார்பு எண்ணங்களை கட்டமைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் களையக்கூடிய ஆற்றல் இலக்கியத்திற்கு மட்டுமே இருக்கிறது. ஆகவே கடலும் கடல் சார்ந்த மக்களை பற்றிய இலக்கியங்களை நாம் தேட வேண்டியிருக்கிறது. அப்படி பார்த்தோம் என்று சொன்னால் உலகத்தினுடைய பெரும்பகுதி கடலால் சூழப்பட்டிருக்கிறது. ஏன் பூமி பந்தே கடலுக்குள்ளதான் இருக்கிறது என்று சொல்லுகிற அளவிற்கு இந்த கடலை நாம் பார்க்கிறோம். இங்கு பலருக்கு கடல் என்பது பொழுதுபோக்கான இடம். பலருக்கு கடலுக்கு அருகிலே நின்று அந்த காற்றை சுவாசிக்கிற பொழுது ஏதோ இதமாக இருக்கிறது, அல்லது பொழுது போகிறது, அவர்களுடைய மன அழுத்தமெல்லாம் நீங்கிறது என்று சொல்வார்கள். அது எங்களுக்கு வாழ்வாக இருக்கிறது. அது பலருக்கு வாழ்வாக இருக்கிறது. அந்த கடல் அவர்களுக்கு உயிராக இருக்கிறது. ஒருவேளை உலகின் உயிர் தோன்றிய இடம் என்று சொன்னாலும் கூட அவர்களுக்கு அது உயிராக இருக்கிறது, உயிருக்கு மேலானதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட கடலை நேசிப்பதற்கு இலக்கியங்கள் துணை புரிய வேண்டும். கடல் தொடர்பாகவும் கடல் கடலோடிகளில் தொடர்பாகவுமான இலக்கியங்கள் சற்று குறைவு என்பது வேதனையாகத்தான் இருக்கிறது. நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், நம்முடைய இரண்டாயிரத்தி நான்கு முன்பு வரை நம்முடைய கடல் சார்ந்த அல்லது நெய்தல் நிலத்து மக்கள் சார்ந்த நாவல்களை எல்லாம் எடுத்து பார்த்தோம் என்றால் மிகவும் குறைவாக இருக்கும். அதில் ஒன்றை மட்டும் நேரம் கருதி நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அருமையானதொரு எழுத்தாளர், பெண் எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணம் அவர்கள் எழுதிய அலைவாய்க்கரை என்ற ஒரு நாவல் இருக்கிறது. அந்த நாவல் தான் சரியான விதத்தில் மீனவர்களை படம் போட்டு காண்பித்தது. அந்த நாவல் அவரது நூற்றாண்டு, அவருடைய நூற்றாண்டை கொண்டாடுகிறார்கள். இந்த நேரத்தில் அவரை நினைவு கூறுவது சரியாக இருக்கும். வடசென்னை என்று படம் பார்த்திருப்பீர்கள், அல்லது வடசென்னை பகுதியில் வாழக்கூடிய மீனவர்களுக்கு என்று திரைப்படங்களிலே ஒரு செட்டு போடுவாங்க. இவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள், இப்படித்தான் ஆடை அணிவார்கள், இப்படித்தான் பேசுவார்கள், இப்படித்தான் அவர்களுடைய இடம் நாற்றம் அடிக்கும், இப்படி முன்சார்பு எண்ணங்களோட மீனை பார்க்கிறார்கள், மீனவர்களை பார்க்கிறார்கள், கடலை பார்க்கிறார்கள். ஆனால் அந்த நிலையிலிருந்து நாம் இந்த அலைவாய்க்கரை என்ற நாவலை பார்க்கிற பொழுது மீன்வாடையே தெரியாத அறியாத ஒரு பெண் எழுத்தாளர் கிட்டத்தட்ட ஆறு மாத காலம் கடலோர கிராமத்திலே தங்கியிருந்து அங்கு நடக்கக்கூடிய சிக்கல்களை எல்லாம் அவர்கள் அலசி ஆராய்ந்து ஒரு நாவல் எழுதியிருக்கிறார். ஒருவேளை அந்த நாவல் நம்முடைய கண்காட்சியிலே கிடைத்தால் எடு வாங்கி வாசித்து பார். மிக அருமையானதொரு நாவல். அதை வாசிப்பவர்கள் கட்டாயம் கடலை நேசிப்பார்கள். அந்த நாவலை வாசித்து முடித்த பிறகு அந்த கடலுக்கு அருகில் இருக்கக்கூடிய மாந்தர்களை எல்லாம் அப்படியே நம்முடைய சொந்த உறவுகளாக ஏற்றுக்கொள்வார்கள். நாம் வாசிக்கிற புத்தகங்கள் அப்படித்தான். வேள்பாரி வாசிக்கிறோம், நம்மை அது எத்தனை நூற்றாண்டுக்கு பின் கொண்டு செல்கிறது. அந்த வேள்பாரி வாசிக்கிற பொழுது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா தாவரங்களும் மனம் மணக்கும் போல் இருக்கிறது. அதனுடைய வாசனை நமக்குள் வருகிறது. ஒவ்வொரு உயிரினங்களை பற்றியும் இருக்கிறது, குளங்களை பற்றி இருக்கிறது. அதே போன்றுதான் இந்த அலைவாய்க்கரை நாவலிலே ராஜம் கிருஷ்ணம் அவர்கள் ஆய்வு செய்து மீனவர்களுடைய வாழ்வு முறையை அப்படியே படம் போட்டு காண்பித்திரு காண்பித்திருப்பார்கள். அதன் பிறகுதான் அவர்களுடைய பார்வை சற்று மாறுகிறது, பொது சமூகத்திற்கு அது தெரிய வருகிறது. ஆகவே கடலை நாம் சாதாரணமாக பார்க்கிறோம். அண்மையிலே வயநாடிலே நிலச்சரிவு, அப்படியே ஒரு மலை என்ன செய்கிறது, மழை நீரால் பொதும்பி இருக்கிற பொழுது அப்படி இறங்கி வருவதை நாம் தொலைக்காட்சியிலே பார்த்தோம். அதற்கும் கடலுக்கும் தொடர்பு இருக்கிறது.
ஒரு விவசாயி நிலத்தை உழுகிறான். அவன் வானம் பார்த்த பூமியில் இருக்கிறான். அவனுக்கு மழை பொய் மழை பெய்யவில்லை. அதற்கும் கடலுக்கும் தொடர்பு இருக்கிறது. உலகிலே தண்ணீர் பஞ்சம் ஏற்படுகிறது. தண்ணீர் பஞ்சத்திற்கும் கடலுக்கும் தொடர்பு இருக்கிறது. இந்த உலகத்தினுடைய அத்தனை காலநிலை மாற்றத்திற்கும் அத்தனை பேரிடருக்கும் கடலுக்கும் தான் தொடர்பு இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு சுவாசிப்பதற்கான ஆற்றல் ஆக்சிஜனினுடைய பெரும்பகுதி கடலிலிருந்து தான் வருகிறது. அப்படி என்றால் கடலை பாதுகாக்க வேண்டிய தேவை இந்த உலகிற்கு முதன்மையான பணியாக இருந்திருக்க வேண்டும். நாம் அதை ஜஸ்ட் லைக் that கண்டுகொள்ளாமலேயே என்ன செய்கிறோம், கடந்து போகிறோம், அல்லது கண்டு ரசிக்கக்கூடிய காட்சி பொருளாக அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் வெளியிலிருந்து கடலை பார்க்கிறோம். ஆனால் அந்த கடலினுடைய காரத்தன்மை குறைய குறைய இங்கு ஏற்படுகிற எல்லா பேரிடர்களும் நமக்கு அது சிக்கலை ஏற்படுத்துகிறது. இந்த மனித விஞ்ஞானம் அணைகளை கட்டுகிற பொழுது நீரை சேமிக்கலாம் என்று கண்டுபிடிக்கிறது. ஆனால் இயற்கை இயல்பாகத்தான் இருந்தது. மழை பொழிவு இருந்தது, மழையிலிருந்து வந்தது. அது ஆறுகளுக்கும் ஏரிகளுக்கும் குளங்களுக்கும் குட்டைகளுக்கும் வரப்புகளின் வழியே நீர் பாய்ந்தது. சொன்னாங்க, கிணறு தோண்டுபவன் தான் சிறந்த அறநெறியாளன் என்று சொன்னார்கள். அது இயல்பாகவே ஒரு போக்கு இருந்தது. குறுக்கே அணை கட்டினார்கள். அணை கட்டியவர்கள் எல்லாம் வீரன் என்று சொன்னார்கள். அணை கட்டியவர்கள் எல்லாம் மாவீரர்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் தான் மக்கள் நேயர், மக்கள் நேய பணியாளர்கள் என்றெல்லாம் சொன்னார்கள். கடலுக்கு செல்லுகிற நன்னீரை யார் ஒருவன் தடுக்கிறானோ அவன் குற்றவாளி. கடல் நீரும் நன்னீரும் கொஞ்சி குழாவுகிற இடம் இருக்கிறதே, அதுதான் உயிரின பன்மயத்தினுடைய ஆதாரம். அதுதான் இந்த உலகினுடைய எல்லா உயிரினங்கள் தோன்றுவதற்குரிய அடித்தளமாக இருக்கிறது. அங்கிருந்து தான் நாம் சுவாசிக்கக்கூடிய ஆக்சிஜன் அதிகளவு வெளியிடப்படுகிறது என்பதை மனிதன் மறந்து போனான். ஏதோ ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து சிக்கலிலிருந்து மட்டுமே அவர்கள் என்ன செய்கிறார்கள், ஒன்றை கண்டுபிடிக்கிறார்கள். ஆனால் இயற்கையாகவே இருந்த அந்த மாபெரும் கடலினுடைய ஆற்றலையும் சக்தியையும் அது கொடுக்கக்கூடிய பலனையும் பல நேரங்களில் மனிதர்கள் மறந்து போகிறார்கள். ஆனால் கடலை மட்டும் நம்பி இருக்கக்கூடிய நெய்தல் நிலத்தவர்கள் மீனவர்கள் அப்படி அல்ல. அவர்களுடைய வாழ்வு என்பது கடலோடு பொருந்தி போகக்கூடியதாக இருக்கிறது. நீங்க பார்த்தீங்கன்னா கடலுக்கு போகும்போது அவங்க கும்பிட்டுட்டு தான் போவாங்க, கையெடுத்து கும்பிடுவாங்க. கடல் அவர்களுக்கு தாய், கடல் அவர்களுக்கு கடல் கடவுள். அது போகும்போது ஆழின்னு சொல்லுவாங்க. ஆழின்னா அந்த ஒரு பேரலை இருக்கக்கூடிய இடம். அதில் அவங்க தலையில் துண்டு கட்ட மாட்டாங்க, துண்டை எடுத்து இடுப்பில் கட்டிக்குவாங்க. அதில் எச்சில் துப்ப மாட்டாங்க. ஏன் கடலுக்குள்ளே அவங்க எச்சில் துப்ப மாட்டாங்க? ஏனென்றால் அது ஆழி மிக முக்கியமானது என்று அவர்கள் நம்புகிறார். ஆகவே அதற்கு முன்பு அவர்கள் வெத்தலை போடுவதில்லை. இப்படி நிறைய சொல்லலாம், நேரம் கருதி நான் சுருக்கமாக சொல். பெயரிடுவது என்பது உரிமை. எனக்கு பெயரிடுவது என்னுடைய தாய் தந்தையர்கள்.
ஒவ்வொருவருக்கும் அப்படித்தான். அவர்கள் என்ன செய்கிறார்கள்? காற்றுக்கு பெயரிடுகிறார்கள், கடலுக்கு பெயரிடுகிறார்கள், அலைக்கு பெயரிடுகிறார்கள். எட்டு வகையான பெயரிட்டு காற்றை அவர்கள் அழைக்கிறார்கள். வடக்கிலிருந்து வருகிறது, தெற்கிலிருந்து வருகிறது, ஒவ்வொன்றுக்கும் அவர்கள் பெயரிடுகிறார்கள். ஏனென்றால் கடல் அவர்களுடைய உரிமை சொத்தாக இருக்கிறது. ஆகவே நாம் அவர்களுடைய வாழ்வை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கடலை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. கடலை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கடலுக்கு அருகில் வாழக்கூடிய மீனவர்களை நாம் சற்று உற்று நோக்க வேண்டியிருக்கிறது. அவர்களுடைய வாழ்வு என்பது கடலுக்கும் அவர்களுடைய வாழ்வியல் என்பது கடற்கரைக்குமாக பொருந்தி போகிறது. ஆகவே நேரம் கருதி நாம் நிறைவு பகுதிக்கு வருகிறோம். ஒரு சமூகத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த சமூகம் தொடர்பான இலக்கியங்கள் உருவாக்கப்பட வேண்டும். அந்த இலக்கியங்கள் வாசிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆகவே நெய்தல் நிலத்தில் வாழக்கூடிய கடலும் கடலோடிகளையும் கடல்சார் மக்களையும் மீனவர்களையும் தெரிந்து கொள்வதற்கு இன்னும் அதிகமான இலக்கியங்கள் வர வேண்டும். வந்த இலக்கியங்களை நாம் மறுவாசிப்பு செய்ய வேண்டும். அப்படி செய்கிற பட்சத்தில் இந்த உலகிலே அன்பு நிலைத்திருக்கும், எல்லா மனிதர்களையும் எல்லோரும் நேசிக்கக்கூடிய சூழல் இருக்கும். இங்கு எல்லோரும் சமம் என்பது தமிழரறம். அந்த சமமான நிலையை புரிந்து கொள்வதற்கு அனைத்து சமூகத்தை குறித்து வாசிப்பதும் தேவையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட வாசிப்புக்கு இப்படிப்பட்ட புத்தக கண்காட்சிகள் நமக்கு பயன்படும். அது நமது மாவட்டத்திற்கு வந்திருக்கிறது. ஏற்பாடு செய்த அனைத்து நிர்வாகத்தினருக்கும் நம்மை அழைத்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
கடலும் கடல்சார் மக்களின் வாழ்வியலும் அருமையான சிறப்புரை வழங்கிய திருமிகு சகேஷ் சந்தியா அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக ஒரு